அன்பான வாடிக்கையாளர்களே நாம் இருப்பது கொளத்தூர் இந்தி நகர் சிக்னல் அருகில் உள்ள விவேகானந்தா மெயின் ரோடு கிரே சூப்பர் மார்க்கெட் அருகில் நாம் இருக்கின்றோம் வாடிக்கையாளர்களே இந்த சூப்பர் மார்க்கெட் அருகில் உள்ள தெருவில் மிக அருமையான இடம் விற்பனை நாற்பத்தி ஒரு அடி அகலம் ஐம்பத்தி ஐந்து அடி நீளம் ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருபதடி ரோடு வெஸ்ட் ஃபேசிங் விலை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே வாடிக்கையாளில் இந்த கிரே சூப்பர் மார்க்கெட் அருகில் உள்ள ரோடு அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் பங்களா மாடல் வீட்டு கட்டத்திற்கு மிக தகுந்த இடம் வாங்க இந்த மெயின் ரோட் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ அன்பான வாடிக்கையாளர்களே நாம் இருப்பது செந்தில் நகர் கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னல் லெஃப்டில் உள்ள விவேகானந்தா மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் அருகில் நாம் இருக்கின்றோம் வாடிக்கையாளர்களே இந்த கிரே சூப்பர் மார்க்கெட் அருகிலேயே மிக மிக அருமையான இடம் விற்பனை நேரடியாக நேரடியாக வீடியோவில் இடத்தை பார்த்த பார்க்கலாம் விவேகானந்தா மெயின் ரோடு இந்த இடத்துல லேண்ட்மார்க்காக கங்கா ஸ்வீட்ஸ் இருக்கின்றது மற்றும் சுபா காய்கனி அங்காடி இருக்கின்றது மற்றும் ஒய்பிஎம் பில்டிங் மற்றும் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் வாடகை நல்லா பாருங்கள் இந்த கிரே சூப்பர் மார்க்கெட் அருகில் உள்ள ரோடு வாடிக்கையாளர் இவ்வளோ மெயினில் இடம் கிடைப்பது அரிது வந்து திரும்புகிறீர்கள் ரைட் சைடில் திரும்புகிறீர்கள் இது ஒன்றாவது வீடு இது இரண்டாவது வீடு இது மூன்றாவது வீடு நான்காவது இடம் விற்பனை வாடிக்கையாளர்களே அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள் வாடிக்கையாள இடத்தின் விபரம் இருபதடி ரோடு வெஸ்ட் ஃபேஸிங் நாற்பத்தி ஒரு அடி அகலம் நாற்பத்தி ஒரு அடி அகலம் ஐம்பத்தி ஐந்து அடி நீளம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடத்தின் அளவு மொத்தம் ஒரு சதுரடி விலை ஒம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே ஒரு சதுரடி விலை ஒம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் ரூபாய் வருகின்றது சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது இதை இரண்டு பாட்டாகவும் பிரித்து தரப்படும் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு பிரித்தும் தரப்படும் இந்த முன்னாடி ரோடு நாற்பதடி ரோடு விவேகானந்தா மெயின் ரோடு வாடிக்கையாளலே மிக மிக நல்ல சைஸ் நாற்பத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் விலை ஒம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே சிஎம்டி அப்ரூவல் உள்ளது வெஸ்ட் ஃபேஸிங் மொத்தம் ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் ரூபாய் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் மிக சூப்பரான இடம் தனி பங்களா கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம் மிக விரைவாக வாருங்கள் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்டீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்